வணக்கம் இது எங்கள் நிலம் நான் உங்கள் சுகிர்தன் கிளிநொச்சி ஜெயந்த் நகரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒன்றரை ஏக்கர் காணி வந்து நான்கு வீடுகளோடு வந்து விற்பனைக்காக வந்திருக்குது இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்குறதுக்கு முன்னுக்கு தான் என்னுடைய சேனல் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சு நிறைய காணொலிகள் வந்து இலங்கை முழுவதும் தொடர்ச்சியாக நாங்கள் போட்டு கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய சேனல் வந்து பிரியோசனமாக இருக்கும் இதே மாதிரி உங்களுடைய காணிகளை வந்து விளம்பரம் செய்ய வேண்டும் என்று சொன்னாலும் நீங்கள் என்னுடைய இதே நம்பருக்கு வந்து தொடர்பு கொடுங்க சொல்லி உங்களுடைய காணிகளை வந்து நான் வந்து விளம்பரம் செய்து எந்தவித ஒரு புரோக்கர் தலையீடுகளும் இல்லாமல் நீங்களாகவே காணியை வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி விளம்பரம் செய்து விற்பனை செய்து தரலாம் அதில் நீங்கள் எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கொமிஷன் தந்தாலே போதுமானது சரி இப்போ வாங்க நாங்கள் வந்து காணொலிக்குள்ள போகலாம் இந்த காணி கிளிநொச்சி ஜெயந்தி நகர் என்று சொல்லப்படுகின்ற கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்குது அதாவது வந்து ஜெயந்தி நகர் ஆச்சிரமத்துக்கு அருகாமையில் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது கிட்டத்தட்ட ஆச்சிரமத்தில் இருந்து ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தான் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது முன்னுக்கு வந்து ஒரு பெரிய கருப்பு கலரில் பெரிய டபுள் கேட் வந்து போட்டிருக்காங்க மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை ஏக்கர் காணியாக இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது மொத்தம் வந்து நான்கு வீடுகள் இருக்குது அதில் வந்து சொன்னால் இரண்டு பெரிய வீடுகளும் இரண்டு ஒரு அளவான ஒரு சிறிய வீடுகளும் இந்த காணிக்குள்ளே இருக்குது இரண்டு பக்க பாதைகள் இருக்குது இங்கே ஒரு பக்கம் வந்து பொங்குறி பாதையும் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிரவுள் பாதையுமாக இரண்டு பக்க பாதைகளை கொண்டு இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது இந்த காணியை வந்து நீங்கள் வந்து பிரித்து கூட எடுத்துக்கொள்ள முடியும் அதாவது வந்து ரெண்டு பக்க பாதை இருக்கிறதால நீங்கள் வந்து எந்த உலக மரம் வேண்டாலும் பிரித்து எடுத்துக்கொள்ளலாம் அதாவது ஒன்றரை ஏக்கர் காணியில் வந்து அரை ஏக்கருக்கு ஒரு தனி ஆவணம் இருக்குது ஒரு ஏக்கருக்கு ஒரு தனி ஆவணம் இருக்குது தனித்தனி ஆவணங்களாக இரண்டு ஆவணங்கள் இருக்குது இந்த ஒன்றரை ஏக்கருக்கும் நாங்கள் முதல் அந்த அரை ஏக்கர் பகுதியை வந்து பார்த்துட்டு பிறகு நாங்கள் வந்து ஒரு ஏக்கர் பகுதியை வந்து பார்க்கலாம் இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த அரை ஏக்கர் காணி இந்த அரை ஏக்கர் காணியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வீடு இருக்குது பெரிய வீடு மூன்று ரூம் இருக்குது ஹோல் கிச்சனோட இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது மூளக்கை கூறையாக இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது நல்ல அளவான ஒரு பெரிய வீடு தான் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த காணிக்கில் குழாய்க்கிணர் வசதி இருக்குது தொட்டி வந்து குளிக்கக்கூடிய வசதியோட தொட்டியும் வந்து கட்டியிருக்கிறாங்க கரண் வசதி இருக்குது ஆனால் டொய்லெட் வசதி நீங்கள் டொய்லெட் நீங்கள் கட்டி கொள்ள வேணும் மற்றபடி மிச்ச எல்லா வசதியுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காணிக்குள்ளே இருக்குது இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரை ஏக்கர் காணியுடைய விவரம் நீங்கள் வந்து ஒன்றரை ஏக்கரையும் சேர்த்து எடுக்கிறந்தாலும் எடுக்கலாம் அல்லது இந்த அரை ஏக்கர் ஒரு ஆள் எடுத்து அந்த ஒரு ஏக்கரை ஒரு ஆளும் ஒராளும் நீங்கள் கதைச்சி பேசி எடுத்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அரை ஏக்கர் காணிக்கு அங்கால பக்கம் ஒரு கொங்க்ரீட் ரோட் ஒன்று இருக்குது அந்த ரோட்டையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து எங்கால ஒரு கிரவல் பாதை ஒன்று இருக்குது அதையும் நீங்கள் பயன்படுத்தப்படுத்தி கொள்ளலாம் நீங்கள் வந்து ரெண்டு பக்கத்தாலையும் வந்து பாதை இருந்து நீங்கள் எப்படி வேண்டும் என்றாலும் அந்த பாதையை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வசதி கேட்ட மாதிரி பயன்படுத்தி கொள்ளலாம் இதில் பேருந்து ஒரு சின்ன கேட் ஒன்று போட்டிருக்காங்க காணி வந்து கொஞ்சம் பத்தியா இருக்கிறதால காணியோட அழகு தெரியல ஆனால் நல்ல வாய்ப்பான சச்சோதர தான் இருக்குது இங்கே வந்து பாருங்கள் குங்குரி தோட் தெரியுது பாருங்கள் அங்கால எல்லாம் பக்கத்துல எல்லாம் நிறைய வீடுகள் இருக்குது இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியினுடைய அமைப்பாக இருக்குது இப்போ நாங்கள் வந்து அடுத்தது வந்து போய் அந்த ஒரே ஏக்கர் காணிக்குள்ளே என்னென்ன விவரங்கள் இருக்குன்றதை பார்க்கலாம் தொடர்ச்சியாக வந்து பாருங்கள் மொத்தம் நான்கு வீடுகள் இருக்குது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஆறுதலாக காட்டுறோம் நீங்கள் வந்து காணொலியை வந்து ஓட விடாமல் பார்த்து கொண்டு வாங்க அதே மாதிரி நிறைய கூடுகள் இருக்குது புறா கூடு இருக்குது கிளிக்கூடு இருக்குது மாட்டுக்கொட்டில் இருக்குது கோழிகளுக்குரிய கோழி கூடுகள் இருக்குது இப்படி நிறைய கூடுகளும் இருக்குது ஒரு பண்ணை காணியாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணியை வந்து வச்சுருக்கிறாங்க நிறைய பயன்தரக்கூடிய மரங்களும் இருக்குது ஒவ்வொரு விவரங்களாக நாங்கள் வந்து பார்த்து கொண்டு வரலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாட்டுக்கொட்டில் ஒன்று இருக்குது சச்சமயம் வந்து இதில் வந்து மாடுகளில் ஒரு வாகனம் ஒன்று நிப்பாட்டி வச்சுருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோழி கூடி இருக்குது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோழிகள் வளர்க்கக்கூடிய வசதியோடு இதில் வந்து ஒரு மூன்று கோழி கூடி இருக்குது பிரிச்சிருக்கிறாங்க நடுவால் கோழிகளும் வந்து நிறுவ இருக்கு பாருங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் வந்து நாய்க்கூடுகள் நிறைய நாய்க்கூடுகளும் இருக்குது இதில் இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வீடு அதாவது ஃபிளாட் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டுக்கு இந்த வீட்டினுடைய விவரத்தை நாங்கள் வந்து பார்க்கலாம் கடைசியா பார்க்கலாம் இப்போ நாங்கள் காணியை சுற்றி வந்துட்டு பிறகு நாங்கள் கிட்ட பார்க்கலாம் காணிக்குள்ளே இருக்கிற மரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது தென்னை மரங்கள் கிட்டே இருக்குது அதில் ஒரு பத்து தென்னை மரங்கள் காய்க்கக்கூடிய தென்னை மரங்களாக இருக்குது வேலியை சுற்றி நிறைய தேக்கு மரங்கள் வந்து வச்சுருக்காங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமரம் வந்து காய்க்கக்கூடிய மாமரம் ஒரு ஆறு காய்க்கக்கூடிய மாமரங்கள் இருக்குது அதே மாதிரி தேசி மரம் இருக்குது தோட மரம் இருக்குது இப்படி நிறைய பயன்பெறக்கூடிய மரங்கள் இருக்குது வெப்ப மரங்கள் பனை மரங்கள் எல்லா மரங்களும் இருக்குது ஆங்காங்கே நிறைய இடங்களில் வாழை மரங்கள் வச்சிருக்காங்க வசதி கேட்ட மாதிரி நிறைய மரங்களோட இருக்குது காணி கிட்டத்தட்ட ஏனையின் வீதியில இருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தான் நான் வரும் நினைக்கிறேன் நான்கு அல்லது மூன்று தான் வரும் என்னாச்சு டவுனில் இருந்து ஒரு நான்கு மூணு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய வீடு இது வந்து மொத்தம் வந்து மூன்று ரூம் இருக்குது ஹால் இருக்குது கிச்சன் இருக்குது மேலே வந்து கூரை போடையில் லிண்டர் மட்டம் வரைக்கும் கட்டியிருக்கிறாங்க நல்ல நேர்த்தியான முறையில் கட்டுமான வேலைகள் வந்து செய்திருக்காங்க மேலே வந்து கூரை போட்டு மிச்ச வேலையிலலாம் நீங்கள் நில ஜன்னல் கதவெல்லாம் நீங்கள் வந்து செய்து கொள்ள வேணும் இப்போ வரைக்கும் இந்த வீட்டுக்கு நிறைய வந்து செலவடிச்சுருந்தாங்க அதில் நீங்கள் பார்க்கவே தெரியும் உங்களுக்கு அதே நேரத்தில் முன்னுக்கு அவுட் கோல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க அவுட் கோல் வந்து நீங்கள் மேலேயும் ரூம் கட்டக்கூடிய மாதிரி ஃப்ளாட் பண்ணி கட்டியிருக்காங்க அவுட் கோலும் சரி இந்த சைட்டில் போகிற இந்த கோலும் சரி அப்படியே எல்படையாக வளச்சி ஃப்ளாட் பண்ணியிருக்காங்க இதையும் பாருங்கள் இதுவும் வந்து மேலே வந்து ஃப்ளாட் பண்ணி தான் இருக்கு மேலே எல்படையாக அவுட் கோல் வந்து ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட் பண்ணியிருக்கு மேலே வந்து நீங்கள் வந்து கூரை வந்து அமைச்சு கொள்ளலாம் கூரை அமைச்சு கொண்டு அங்கால் வந்து ஃபுல்லாக மேலே மாடியும் வந்து கட்டக்கூடிய மாதிரி அவுட் கோஸ் ஃபுல்லாக ப்ளான் பண்ணியிருக்குது நாங்கள் வந்து மேலே ஏறி பார்க்கலாம் மாடி ஏறி பார்க்கலாம் மாடி ஏறி பார்த்தா தான் இந்த வீட்டோட முழுமையான அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும் வந்து நாங்கள் பார்க்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ மேல் தளத்துக்கு வந்துட்டோம் இந்த பாருங்கள் அப்படி எளிப்படையாக வீடை விட்டு எளிப்படையாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க மேலே வந்து நீங்கள் வந்து ஹோம் கட்டக்கூடிய மாதிரி நல்ல விஸ்தாரமான ஒரு தான் இருக்குது இந்த வீட்டுக்கு வந்து நிறைய செலவழிச்சுட்டாங்க செலவழிச்சு டெய்ல வந்து அப்படியே வேலையை நிப்பாட்டிட்டாங்க அவங்களுக்கு பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகள் இருக்கிறதால இந்த காணியை வந்து விற்றுட்டு தன்னுடைய பிரச்சனையை வந்து அவங்க வந்து முடிக்கணும் நினைக்கிறாங்க அதனால தான் இந்த காணி வந்து விற்கிறாங்க பார்த்திங்கன்னா அங்காலேயும் ஒரு சிறிய வீடுகள் ரெண்டு வீடு இருக்குது இந்த இந்த காணிக்கில் வந்து பார்த்திங்கன்னா கட்டு கிணறு இருக்குது கட்டு கிணறுகள் வந்து இருக்குது அதை மாதிரி மீன் தொட்டிகள் எல்லாம் இருக்குது நிறைய வசதிகளோடு இந்த காணி வந்து இருக்குது இந்த ஒரு ஏக்கர் காணி ஜெயந்தினருக்குல இப்போ வந்து பரப்பு வந்து பத்து லட்சத்துலேருந்து பன்னெண்டு லட்சம் பதிமூணு லட்சம் வந்து போகுது இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பரப்பினுடைய விலை வந்து பத்து லட்சம் ரூபாய்க்காக போகுது இதில் வந்து மொத்தம் ஒன்றரை ஏக்கர் இருக்குது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கணக்கு பண்ணி கொள்ளுங்கள் இந்த காணியினுடைய விலையை வந்து நான் இறுதியில் சொல்லுவேன் நீங்கள் வந்து முழுமையாக வந்து பாருங்க உங்களுக்கு கட்டுமான விலையென்னு வந்து சொன்னால் நீங்கள் ஓனர்மாரோட கவர் உங்களோட கதைச்சே எடுத்துக்கொள்ளலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு அளவான அமைப்பான ஒரு சிறிய வீடு ஒன்று இருக்குது ரெண்டு ரூம் இருக்குது கோல் கிச்சனோட இந்த வீடும் வந்து இருக்குது இந்த வீட்டையும் நீங்கள் வந்து அப்படியே தனியாக ஃப்ரிட்ஜ் எடுத்து கொடுனாலும் எடுத்துக்கொள்ளலாம் இதுக்கு வந்து முன்பக்கத்தால் பாதை கிரவல் பாதை இருக்குது இதையும் வந்து நீங்கள் தனியாக போய் ஃப்ரிட்ஜ் எடுத்துக்கொள்ளலாம் இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது இந்த அட்டாச் பாத்ரூம் தொட்டியோடு இருக்குது இங்கேலாம் வந்து ஒரு கட்டுக்குணரம் இருக்குது இங்கேலாம் மீன் தொட்டி கட்டியிருக்காங்க தாங்க பாருங்க ஒரு நாலு மீன் தொட்டி இருக்குது இந்த காணியை வந்து நீங்க வந்து மூன்றாகவே பிரித்து எடுத்துக்கொள்ளலாம் அரை ஏக்கர் அரை ஏக்கர் அரை ஏக்கரா மூன்றாக பிரித்து எடுத்துக் கொள்ளலாம் எல்லாம் வந்து நல்ல பெரிய பெரிய பாதையெல்லாம் இருக்குங்க அதை பத்தி நீங்க ஒன்று யோசிக்க தேவையில்லை உங்களோட காசுக்கு ஏற்ற மாதிரி நீ கழிச்சு பேச்சு இந்த காணியை அப்படி எங்கால கிளிக்கூடெல்லாம் பாருங்கள் ஒரு பண்ண காணியா தான் இதை வச்சுருந்துருக்காங்க இதான் உறவுகளை இந்த காணியனுடைய முழுமையான அமைப்பு இப்போ நாங்கள் வந்து விலைக்கு வருவோம் இந்த காணியினுடைய விலை வந்து சொல்கிறாங்க கிட்டத்தட்ட மூன்று கோடி ரூபாய் வந்து சொல்கிறாங்க இந்த காணியினுடைய விலை பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விலையாகத்தான் இருக்குது மற்றது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடு இருக்குது தனித்தனியாக வந்து பிடிச்சு எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதியோட குழாய்க்கிணறுகள் இருக்குது கரண்ட் வசதி எல்லாமே இருக்குது மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒன்றரை ஏக்கர் காணி இருக்குது ஒன்றரை ஏக்கர் காணின்னு சொன்னால் பரப்புக்கு கணக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏக்கர்ல வந்து பதினாறு பரப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அங்கால அதே ஏக்கல்ல வந்து எட்டு பிறப்பு மொத்தம் இருபத்தி நான்கு பிறப்பு இருபத்தி நான்கு பிறப்புக்கு இந்த ஏரியாவில் வந்து ஒரு பிறப்பு வந்து பத்து லட்சம் தான் போகுது நார்மலாக வந்து நீங்கள் வந்து எட்டு எட்டு லட்சம் ரூபாய் அப்படி கணக்கு போட்டாலே எங்கேயோ வந்துடும் மற்றது வீடுகள் அதெல்லாம் கணக்கு போகிறீங்களே மூன்று கோடி ரூபா சரியாக தான் இருக்குது ஆனால் எதையுமே நாங்கள் பேசினா தான் அதுக்குரிய தீர்வு கிடைக்கும் பேசி தீர்மானித்து எடுத்துக்கொள்ளலாம் அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை இதே மாதிரி உங்கள் டைம் வந்து காணிய வீடுகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொன்னால் விளம்பரம் செய்து என்னுடைய தளத்தில் விற்பனை செய்து கொள்ள முடியும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்